இப்போ பாருங்கள், கொக்கி ஜாக்கெட்லேயே கொக்கி எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸ் வெட்டிக்கணும். ரெண்டு பீஸ் வெட்டிக்கிட்டு முதல்ல பீஸ் இப்படி ஒரு ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிட்டுமா அப்படியே திருப்பி ஒரு தையல் போட்டுக்கணும். அடுத்தது ஒரு பீஸ் இருந்துச்சுல்ல, இது மேல் பீஸ். கொஞ்சமாக மடித்து ஒரு தையல். இந்த ஜாக்கெட்டை வச்சுட்டு இந்த பீஸ் மேலே வச்சுக்கணும். வச்சுட்டுமா இதுக்கு வந்து தையல் கொக்கி எங்கெங்கே வைக்கிறோம் ஒரு அளவு இப்படி ஒரு மார்க் போட்டுக்கணும். மார்க் போட்டுக்கணும். இது ஒரு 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 அரை இன்ச்சு தள்ளி போட்டு இதிலே கொக்கி எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன். சும்மா ரெண்டு நூல் அளவுக்கு தான் இடம் விடணும், பெருசாக விடக்கூடாது. ஏன்னா கொக்கி வெளியே வந்துடும். தைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு தைச்சிக்கிறேன். நம்ம டச் தையல் போடுறோம்ல, அதுமாரி போடணும். இப்போ ரெண்டு பீஸ் வச்சு தைச்சிருக்குல்ல, இப்போது இந்த பீஸ் மேல் பீஸ் எடுத்துகிட்டு இது உள்ள கேப்பு ஒரு வேண்டு விட்டு இருக்கும் பாருங்க, அதில் என்ன பண்ணணும், இந்த கொக்கிக்கு உள்ள நடு சென்டரில் விட்டு அது மாட்டியாச்சா? இதேமாரி அஞ்சு கொக்கி மாட்டிடணும். இங்கே பாருங்கள், மாட்டிட்டு நான் பாருங்கள், மாட்டியாச்சா? இப்போ என்ன பண்ணணும், இந்த பீஸை இப்படி இப்படி திருப்பிட்டோம்னா கொக்கி நல்லா தெரியும். அழுத்தி மாட்டணும். ஓகேவா? பாருங்க, நம்ம வச்சாச்சா? என்ன பண்ணணும், மடித்து மடிச்சுக்கணும். மடிச்சிட்டுனா அங்கே தையல் போட்டுக்கலாம். பீஸ் வந்து வெளி தெரியும். ஃபினிஷ் ஆயிடுச்சா? அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஃபாலோ பண்ணுங்க.